ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அங்காளம்மனுக்கு கூழ்வார்த்தில் தொடர்ந்து அம்மனுக்கு கும்பப்படையல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கும்பப்படையல் வந்து அங்காளம்மனுக்கு எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அங்காளம்மனை அலங்கரித்து அம்மனுக்கு பிடித்தமான சாப்பாடெல்லாம் செஞ்சு பம்பை எடுக்கையோட அம்மன் கிட்ட குறி கேட்டு அம்மனுக்கு பிரசாதம் படைச்சி அதை அம்மன் கையில் எல்லாருக்கும் பிரசாதம் வழங்குறாங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். Bye friends.
கூழு குடிச்சு புட்டு பாளையத்த ஆடுறா, கும்பஞ்சோர துண்ணு புட்டு குளுகுளுன்னு ஆடுறா.
கூழு குடிச்சு புட்டு பாளையத்த ஆடுறா, கும்பஞ்சோறு துண்ணு புட்டு குளுகுளுன்னு ஆடுறா.
கூழு குடிச்சு புட்டு பாளையத்த ஆடுறா, கும்பஞ்சோர துண்ணு புட்டு குளுகுளுன்னு ஆடுறா.
கூழு குடிச்சு புட்டு பாளையத்த ஆடுறா, கும்பஞ்சோறு துண்ணு புட்டு குளுகுளுன்னு.